நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டவர் ஃபேன் ஓடாமல் இருந்துச்சுன்னா அதை எப்படி ஈஸியாக மோட்ரு மாற்றலான்றதை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Tech Madurai, உங்கள் Murthy. Welcome to my channel Tech Madurai. நம்ம இந்த டவர் ஃபேனில் முதல்ல பின்னாடி உள்ள 4 ஸ்க்ரூ, 3 சைடில் 2 ஸ்க்ரூ இதெல்லாம் கழட்டிட்டு நம்ம வந்து வயரிங்கை முதல்ல மெதுவாக கழட்டி விட்டுறணும். வயரிங்கை கழட்டுறதுக்கு மேலே சுவிட்சுக்கிட்ட ஒரு 4 இன்ச்சு போல் விட்டுட்டு மிச்ச வயரை வெட்டி விட்டுறணும். வெட்டிட்டு கீழே பாட்டத்தை ப்ளோயர் ஸ்க்ரூ இருக்கும், ப்ளோயர் ஸ்க்ரூ கழட்டி விட்டுட்டு மேலே வந்து புஷ் பிளேட் 2 ஸ்க்ரூ இருக்கும், அதையும் கழட்டிட்டு ப்ளோயரை தனியாக எடுத்துடணும். ப்ளோயரை பத்திரமா எடுத்து வைக்கணும், உடஞ்சிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ளோயருக்கு சாரி மோட்டர் பிளேட்டுக்கு பின்னாடி ஒரு 4 ஸ்க்ரூ, அப்புறம் புஷ்ஷோடு சேர்ந்து 2 ஸ்க்ரூ, மொத்தம் 6 ஸ்க்ரூ இருக்கும். அதை எல்லாத்தையும் கழட்டணும். கழட்டினா தான் அந்த மோட்டர் பிளேட்டே தனியாக வரும் நம்மளுக்கு. கழட்டிட்டு நம்ம வந்து இந்த மோட்டரை வந்து நம்ம ஆயில் ஊற்றியோ புஷ்ஷு மாற்றியோ சர்வீஸ் பண்ணலாம். ஆனால் அது அந்தளவுக்கு லைஃப் இருக்காது. அதனால் நம்ம புது மோட்ரு மாற்றுறது தான் பெட்டராக இருக்கும். இந்த பாட்டத்தில் உள்ள 4 ஸ்க்ரூவையும் கழட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் புஷ்ஷில் உள்ள 2 ஸ்க்ரூவையும் பத்திரமா எடுத்துருங்க, புஷ்ஷோடு கழட்டி எடுத்துருங்க. இப்போ நம்ம ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா மோட்ரு பிளேட்டோடு நம்மளுக்கு மேலே வந்துடும், மூவ் ஆகி வந்துடும். இதில் வந்து அதே மாதிரி மோட்ருக்குள்ளே வந்து ஒரு 4 ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க. 8ஆம் நம்பர் போல்ட்டு போட்டு நட்டு போட்டு போட்டிருப்பாங்க. அதை வந்து நம்ம பைஸ் பண்ணவோ எதையோ போட்டு நம்ம ரிமூவ் பண்ணலாம். இது வந்து ரொம்ப நாளாக யூஸ் பண்ணி டஸ்ட்டு க்ளீன் பண்ணாமல் ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது இந்த மோட்ரு. உங்களுக்கு கண்டென்சரில் ஒரு டேக் போட்டு கட்டியிருப்பாங்க, அதையும் வெட்டி விட்டு எடுத்துகிட்டு அந்த மோட்ரு ஸ்க்ரூவை கழட்டுறோம். நம்ம இந்த ஸ்க்ரூவெல்லாம் நம்ம நட்டை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணணும். இதில் வந்து பேக்கில் எத்தனை வாசல் போட்டிருக்காங்க, ஃப்ரண்ட்டில் மோட்ரு சைடு எத்தனை வாசல் போட்டிருக்காங்கன்றதை பார்த்துக்கணும். அதே மாதிரி நம்ம திரும்ப புது மோட்ரு வைக்கும்போதும் அதே மாதிரி வைக்கணும், ஏன்னா ஹைட் ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி ஒரு சிலதில் வந்து 2 வாசல் 3 வாசல்லாம் வச்சுருப்பாங்க. எதுக்காகனா அந்த மோட்டரோட பேலன்சிங்காக வச்சுருப்பாங்க. அதே மாதிரியே வைக்கணும் வாசலை. அதே மாதிரி நம்ம பொசிஷன் பார்த்து வைக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மோட்ரு நல்லா இருக்கான்னு இப்போ செக் பண்ணுவோம். உங்களுக்கு லைன் எல்லாம் வருதான்னு சப்போஸ் சர்வீஸ் பண்ண போகிறதில்ல, இருந்தாலும் நான் செக் பண்ணி வச்சுக்குவேன் எப்பயுமே. உங்களுக்கு நான் சீரியஸ் லைனில் வச்சு செக் பண்ணியிருப்பேன். நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சால் ட்ரை பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இந்த மோட்ரு நல்லா தான் இருக்குது, ஆனால் வந்து ஜாமாகி போய் நிற்கிது. நம்ம புது மோட்டரே மாற்ற போகிறோம், அவ்வளோதான். நம்ம பழைய மோட்டரை இப்போ சர்வீஸ் பண்ணலை, நம்ம எடுத்து வச்சுட்டு புது மோட்டர் தான் மாற்ற போகிறோம். அதுக்கு முன்னாடி நல்லா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு உங்களுக்கு புது மோட்டரில் அந்த இருந்த மாதிரி வாசர் வைக்கிறேன். வாசர் வச்சுட்டு அந்த ஒயர் வந்து மேலே டாப்பில் வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒயரு கனெக்ஷன் கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து கெப்பாசிட்டி மாட்டுறதுக்கு நம்ம டேக் மாட்டுறோம். ஏன்னா ஒன்று ரெண்டு ஸ்க்ரூ போட்டு மாட்டணும், இல்லைன்னா இது போடணும். இல்லைன்னா உங்களுக்கு ப்ளோயரில் தட்டி ப்ளோயர் உடஞ்சிரும். இந்த டேக் கம்பல்சரி போட்டாகணும்.
இதை மாட்டிட்டு நம்ம பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம ப்ளோயர் மாட்டுவோம். இப்போ ப்ளோயர் மாட்டுறதுக்கு சென்டராக சாஃப்டாக சென்ட்ரு பண்ணி வச்சுட்டு அதில் வந்து அந்த ஸ்க்ரூவுக்கு நேராக அந்த த்ரெட் அந்த காடி இருக்கணும். கரெக்டாக ஸ்க்ரூ வச்சு நல்லா டைட்டு ஃபுல் டைட்டாக வச்சுக்கிறணும். புஷ் எதுவும் கட்டாயிருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து மேலே வந்து புஷ் பிளேட்டு மாட்டுறதுக்கு முன்னாடி அதில் வந்து உள்ளே வந்து ஸ்பாஞ்ச் இருக்கும். அந்த ஸ்பாஞ்சில் நல்லா ஆயில் விட்டு இது பண்ணிக்கிறணும். நல்லா ஃபுல்லாக ஆயில் எவ்வளோக்குள்ளோ நம்ம வெளியே வர வரைக்கும் நம்ம ஊற்றினோம்னா நல்லாயிருக்கும். அந்த புஷ்லேயும் அந்த சாஃப்ட்லேயும் கொஞ்சம் ஆயிலை ஊற்றிட்டு நம்ம மேலே மாட்டி விட்டுறணும். ரெண்டு ஸ்க்ரூவை போட்டுட்டு ஸ்க்ரூவை மாட்டிட்டு ப்ளோயர் ஃப்ரீயாக சுற்றுதான்னு நம்ம சுற்றி பார்த்துக்கணும். இதெல்லாம் நீட்டாக பிடிக்குதுன்னா அதுக்காக ஃப்ரீ பண்ணணும். இப்போ ஒயரில் வந்து நம்ம அந்த கோர் ஒயரில் அந்த மோட்ரு பக்கத்தில் ஒரு 4 இன்ச்சு தள்ளி நம்ம பிளேடால் லேசாக கட் பண்ணோம்னா அந்த மேலே உள்ள ஸ்லீவ் ஒயர் மட்டும் கட் ஆகும். அதுக்கப்புறம் ப்ளூ கலர் ஒயர் எதுன்னு பார்த்து அதை மட்டும் எடுக்கணும். அதை எடுத்து நம்ம ரெண்டாக கட் பண்ணால் போதும். அங்கிட்டு ஒரு இன்ச்சு இங்கிட்டு ஒரு இன்ச்சு இருக்கிற அளவுக்கு பார்த்துட்டு சென்டராக பார்த்து கட் பண்ணி விட்டுறணும். ஏன்னா நம்ம இதில் தான் சப்ளை கொடுக்க போகிறோம். எதுக்காக இதை கட் பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து செப்பரேட்டாக மேலே வந்து ஒரு சப்ளைக்கு ஒயர் கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. இதிலே சப்ளை மேலே கொடுத்துடலாம். இதில் வந்து இந்த ப்ளூ கலர் ஒயர் தான் காமன் ஒயரு, மோட்டரோட காமன் ஒயரு. இதில் வந்து ஃபேஸ் ஆகுது நியூட்ரலாவது டைரெக்டாக கொடுக்குறது. நம்ம இப்போ கட் பண்ணியிருக்கிறதுனால மெயின் ஒயர் வருதுல, மெயின் ஒயர்லேருந்து ஒரு ஒயரை மோட்டரை நோக்கி போகிற ப்ளூ கலர்லையும் மேலே சுவிட்சப் நோக்கி போகிற ப்ளூ கலர்லேயும் நம்ம ஒன்று ஒன்று ஜாயின் பண்ண போகிறோம். அந்த ரெண்டு ஒயர் ப்ளக்கு அப்படியே டேரெக்டாக ப்ளக் ஒயர்லேருந்து ஒரு ரெண்டு ஒயரையும் ஃபேஸ் நியூட்ரல் ஒயரை அப்படியே நம்ம கீழே ஒன்று மேலே ஒன்று டாப்பில் மாட்ட போகிறோம். நம்ம காமனுக்கு போகிறது ஃபேஸோ நியூட்ரலோ ஏதோ ஒன்று டேரெக்டாக போயிடும். இன்னொன்று வந்து நம்ம ஃபேஸ்னே வச்சுக்கோங்களேன், மேலே சுவிட்சுக்கு போகிறது அந்த ப்ளூ ஒயர்லேயே மேலே சுவிட்சுக்கு போயிடும். அங்கே சுவிட்சு செலக்டர் பண்ணும்போது மோட்டருக்கு தனியாக அந்த ரெட்டு ஒயிட்டு பிளாக் வழியாக நம்மளுக்கு மோட்டர் ஸ்பீடு அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக மேலே சப்ளை கொண்டு போகிறது. அப்புறம் இந்த மோட்டருக்குள்ளே போகிற ப்ளூ கலர் ஒயரில் ஆசிலேஷனோட மோட்ரு ஒயரையும் ஒரே ஒரு ஒயரை இதில் ஜாயின் பண்ணிடணும். ஆசிலேஷனோட இன்னொரு ஒயர் வந்து மேலேருந்தே வந்துடும். அதான் உங்களுக்கு அதையும் நான் இப்போ காட்டுறேன். நான் நல்லா டேப் தனித்தனியாக வச்சு நீங்கள் டேப் அடிச்சுக்கலாம். டேப் அடிச்சுட்டு அதே மாதிரி மேலே போகிற ஒயரையும் தனியாக டேப் அடிச்சுக்கணும். நல்லா சுற்றிட்டு இது ப்ளோயர்கிட்ட உரசாத அளவுக்கு எல்லா ஒயரையுமே ஒன்றா வச்சு டேப் அடிச்சுக்கிறணும். இல்லைன்னா ப்ளோயரில் பட்டு ப்ளோயர் சவுண்டு வரும், இல்லைன்னா ப்ளோயரை உடச்சி விட்ரும். இந்த மாதிரி ஏதாவது மிஸ்டேக் நடந்துடும். அதுக்காண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து இந்த ஒயரை வந்து கொண்டு போகிறதுக்கு மேலே கொண்டு போகிறதுக்கு லாக் கொடுத்துருப்பாங்க. அந்த லாக்கில் வச்சு நம்ம மாட்டணும். லாக்லேயோ டேக்கோ போட்டு கட்டணும், மாட்டிடணும். இந்த பார்த்தீங்களா மஞ்சள் கலர் ஒயர் மேலே போகுதுங்களா, இந்த ஒயர் வந்து தான் ஆசிலேஷன் கோடுது. மேலே மோட்டருக்கு வயரிங் கனெக்ஷன் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா வயரையும் நம்ம கட் பண்ணி சீவி எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து இதில் வந்து சால்ட்ரிங் பண்ணி தான் அனுப்பியிருப்பாங்க இந்த மோட்ரு வயரை. நம்ம அந்த சால்ட்ரிங் பண்ணதை மட்டும் கட் பண்ணி விட்டுட்டு நம்ம நார்மலாக ஸ்லீவ் பண்ணி ட்ரிம் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம ஏற்கனவே சுவிட்சிலேருந்து 4 இன்ச்சு கட் பண்ணி வச்சுருக்கோம்னா அந்த வயரையும் அதே மாதிரி எண்டில் வந்து ட்ரிம் பண்ணி வச்சுக்கலாம். ட்ரிம் பண்ணி வச்சுட்டு அந்தந்த கலருக்கு நீங்கள் மோட்ரு வயரை கொடுத்தாலே போதும். ப்ளூவுக்கு ப்ளூ, ரெட்டுக்கு ரெட்டு, பிளாக் பிளாக்கு, ஒயிட்டுக்கு ஒயிட்டு இப்படின்னு நம்ம அந்த கலருக்கு வயரிங் பண்ணாலே போதும். தனித்தனியாக டேப் அடிக்கணும். தனித்தனியாக வச்சு முறுக்கி தனித்தனியாக நம்ம வயரிங் பண்ணோம்னா பக்காவாக இருக்கும். எந்த ஒரு ஷார்ட் சர்க்யூட்டும் ஆயிராது. டேப் அடிக்கும்போது கவனமாக நல்லா முறுக்கிட்டு வயரை காப்பர் ஒயர் ரெண்டையுமே நல்லா ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேப் அடிக்கணும். அடிச்சிட்டோம் அப்படின்னா எந்த ஷார்ட் சர்க்யூட்டோ இல்லை எந்த எதுவுமே நடக்காது உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த நியூட்ரல் ஒயரு எல்லா ஒயரையுமே செக் பண்ணிக்கணும். ஏன்னா இதில் வந்து நம்ம கீழே இருந்தால் சப்ளை கொண்டு வரோம். அந்த blue colour wire, blue colour wire எங்கே இருந்துச்சோ அதே இதில் ப்ளூவை ஜாயின் பண்ணி விட்டுறணும். டேப் அடிக்கும்போது கவனமாக நம்ம டேப் அடிக்கணும். ஒவ்வொரு ஒயரு ஷார்ட் ஆகாத அளவுக்கு பார்க்கணும். எதுக்காக இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஏதோ சின்னதாக உரசினாலும் ஃபீஸ் போயிடும், அதுக்காக சொல்கிறது. அப்புறம் அதே மாதிரி எல்லா ஒயரும் மிச்சம் உள்ள ஒயரை வச்சு ஒன்றா வச்சு டேப் அடிச்சிடணும். அதுவும் பார்த்தீங்கன்னா எதுக்காகனா இங்கே ப்ளோயரில் வந்து உரசி சவுண்டு எதாவது கேட்கும் உங்களுக்கு. அதே மாதிரி கீழே வந்து நம்ம ஆசிலேஷன் ஒயர் எக்ஸஸாக தான் இருக்கும். அதையும் நம்ம மோட்ரு ஒயரோட வச்சு டேப் அடிச்சு விட்டுறணும். டேப் அடிச்சுட்டு நம்ம அதை உரசலை அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நம்ம ஸ்க்ரூவே போடணும். எல்லா ஒயரையும் லாக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி டேக் போட்டுறணும். டேக் போட்டு மாற்றினோம்னா சரியாக இருக்கும். அவ்வளோதான். இதில் பின்னாடி 4 ஸ்க்ரூ, சைடில் 2 ஸ்க்ரூ, ஒரு ஸ்க்ரூ போட்டுட்டு ஓட்டணும். நம்ம இப்போ மோட்ரு மாற்றியாச்சு. உங்களுக்கு புது ஃபேன் அளவுக்கு ஸ்பீடு இருக்கும், பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். உங்களுக்கு டவர் ஃபேன் சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் Tech Madurai.